நண்பர்கள் வணக்கம். இன்னும் இருப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு கரவர்க்கமான மாடாக மாடு நேற்று தான் வந்து கன்று ஈன்றிருக்குதுங்க. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சிந்து ப்ளஸ் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குதுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா நேற்று காலையில் தான் கன்று ஈன்றிருக்குது. கன்று இன்று ஒரு நாட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுதுங்க. 4 பல்லு தலையீத்துங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய செவலை காளை கன்று இருக்குதுங்க. கன்றோட புகைப்படமும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட்டிருக்குங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குங்க. தலையீத்துல நல்ல ஒரு டீசெண்டான கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்துல 2 நேரம் சேர்ந்து ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காளை கன்று தாங்க. கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்துல ஒரு காலையில் ஒரு 6 லிட்டர் கறவை, மாலை ஒரு 6 லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 6 5 11 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அது கொஞ்சம் என்ன பண்ண வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வரலாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு கன்று மாடு வேணும், நல்ல முழுச்சரமான மாடாக சொத்த சவலையில் வேணும், தலையீத்துல ஒரு 11-12 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா கன்று மாடும் சேர்த்து ரூபாய் 48,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு உதவிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களும் கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாடோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொன்னாங்க. நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.